ஆசைப்பட்ட விஷயத்துக்காக நீங்க ஒரு தப்பான விஷயத்துக்கு போனீங்கன்னா உங்க முன்னோர்கள் புண்ணியம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஓகேவா? அதுக்காக கடவுளும் இயற்கையும் வந்து உங்களுக்கு அந்த விஷயத்த நல்லபடியா முடிச்சு கொடுத்துரும். ஓகேவா? நல்லபடியா முடிச்சு கொடுத்துரும். அப்போ வந்து நமக்கு ஒருத்தன் துணை நிப்பான், அவன் தான் வந்து கருடன். ஓகேவா? திருவிளையாடல் சொக்கன் வந்து நாகேஷ் சாரு. ஓகேவா? கருடனோட சொக்கன் வந்து நம்ம Soori சாரு. ஓகே, வேற சசிகுமார் சார் வந்து மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் அவருக்கு. ஓகேவா? என்ன பொறுத்த வரைக்கும் கதையோட நாயகன் அப்படின்னு பார்த்தா 3 பேருமே தான். அதுல சிறப்பு வந்து Soori சாரு, நம்ம சசி சாரு. எதையுமே எதிர்பார்க்காம நம்ம Soori நல்லா இருக்கணும்ன்றதுக்காக அந்த கேரக்டரை வந்து பண்ணி கொடுத்தாரு பாரு. ஏன்னா இது வரைக்குமே அவர் வந்து ஹீரோ தான் இல்லையா? ஹீரோ தான். அந்த ஹீரோ எல்லாம் தூக்கி போட்டு கதைக்கு என்னடா வேணும்னு சொல்லிட்டு சமுத்திரகனி அண்ணனும் இவங்க சசி சாரும் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி நடிச்சு கொடுத்துருக்காங்க பாரு. வேற லெவல் கேரக்டர். குத்துப்பட்டவன் என் நண்பனா இருந்தாலும் நான் உயிர் போனாலும் சொல்ல மாட்டேன்டான்னு சொல்றாரு பாரு. அந்த டயலாகுக்கு உண்டான இதுதான் அவரோட இறப்பு சீன். ஓகேவா? வேற எதுவுமே இல்ல. வாடா வாடா. காமெடியாவும் நடிக்கணும், ஹீரோவாவும் நடிக்கணும். ஏன்னா எப்ப நம்ம நிலைமை மாறும்னு தெரியாது. அவரே ஒரு ஷார்ட்ஸ்ல சொல்லியிருக்காரு, யானை பசிக்கு கரும்பு தோட்டம் வேணுமா, ஆனா எறும்பு பசிக்கு சக்கை இருந்தாலே போதுமா. அதனால அந்த சக்கையை தின்னு அவரு வந்து கரும்பு தோட்டத்தை பார்த்திருக்காரு. அவருக்கு தெரியும் எதை எப்படி பண்ணணும்னு. நம்மளாம் இன்னைக்கெல்லாம் யாருக்குமே வந்து அட்வைஸ் பண்ணா இளைய தலைமைக்கு பிடிக்காதுடா. ஆனாலும் தப்புன்னு தெரிஞ்சா அதை வந்து கரெக்ட்னு சொல்றதுக்கு சுகந்தி அக்கா வருவேன். ஓகேவா? அதுதான். வேற வேற
காந்தாருக்கு அப்புறம் நல்லா சாமி வரும்போது காந்தாரா படத்துக்கு அப்புறமா சாமி வந்து ஆடுவார்.
யாரு? ஆமா, உண்மையாலுமே அதாவது அந்த சாமி வந்து ஆடுற சீன் வந்து வேற லெவலு. உண்மையாலுமே சாமி வந்தா எப்படி இருக்குமோ அந்த பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா ஆல்ரெடி எல்லாம் ஊர்க்காரவங்க தானே, நம்ம அதை அடிக்கடி நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? அந்த சீன் அப்படியே பண்ணியிருக்காரு, ஒரு மிஸ்டேக் இல்லாம பண்ணியிருக்காரு. வேற லெவலா.
கிணத்துல ஒரு காமெடி
கிணத்துல உழுவுற காமெடி தான் மிகப்பெரிய காமெடி, கொடுமையான காமெடி. ஓகேவா? சூப்பரான காமெடி, வேற லெவல்ல பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி லவ்வும் தேவையான அளவுக்கு பண்ணியிருக்கிறாரு. ஓகே, தேவை தேவை அப்படின்ற மாதிரி சூப்பரா பண்ணிருக்காரு.
சூரியனை பயப்படுறது என்னன்னா, இப்படியே நான் போனா காமெடி நான் பண்ண முடியாம போயிடுமா?
இல்ல இல்ல, அப்படி எல்லாம் கிடையாது. அதாவது யாரு வேணாலும் எதை வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா இது தமிழ் திரையுலகம், நம்ம தமிழன் வாழ்ற நாடு. ஓகேங்களா? எல்லாமே பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி காமெடியனா பண்ணதால போக போற போகல போகட்டுமே, எவ்வளவு நாள் நடிக்க முடியுமோ நடிப்போம். என்ன இந்த உயிர் மட்டும் நமக்கு மட்டும் என்ன 100 வயசு வரைக்கும் சொந்தமா என்ன? ஏதோ நமக்கு கடவுள் கொடுக்க. நான் கூட தான் அவரு கூட தான் நடிக்க வந்தேன். அவரு திருமதி செல்வத்துல ஒரு பிட்டு கேரக்டர் பண்றப்ப நானும் ஒரு பிட்டு கேரக்டர் பண்ணேன். நானும் பக்கால அவரு கூட ஒரு இது காமெடி கேரக்டர் பண்ணியிருக்கேன். அவருக்கு கடவுள் அதிகமா அள்ளி போட்டிருக்கேன், நம்ம கொஞ்சம் கிள்ளி போட்டிருக்கான்னு நினைச்சுக்க வேண்டியதான். வாடா வாடா. கண்டிப்பா கண்டிப்பா.
தொடர்ந்து நடிக்கலாம்.
இல்ல இல்ல, தொடர்ந்து ஹீரோவாவும் நடிக்கலாம், காமெடியனாவும் நடிக்கலாம். ஏன்னா நமக்கு காமெடி ரொம்ப தேவை. அதுக்காக எதையுமே வந்த பழச மறந்துட்டு போக கூடாதுன்றதுக்காக சொல்றேன். ஓகேவா? அதுக்குதான் அவரு அந்த இது சொல்லியிருக்கிறாரு. மிகப்பெரிய வெற்றி தான். கருடன் வந்து சொக்கனா வந்து கலக்கி இருக்காரு தமிழ்நாட்டை. படம் வந்து எந்த லேகும் கிடையாது, அருமையா இருக்கு, பெருமையா இருக்கு. ஓகேவா?